Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி கல்யாணத்துக்கு சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு ராஜேஸ்வரி வந்திருக்காங்க. ராஜேஸ்வரி ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எல்லா டைமும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்காங்க. அந்த நேரம் நம்ம ராஜா, அதாவது கார்த்திக்டையும் இவங்க வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு, இது ராஜா என்னுடைய டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ராஜேஸ்வரிக்கு இவங்களை எங்கேயோ பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டுங்கிற ஒரு ஞாபகம். இது வந்து நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சோடனே அவர் அந்த இடத்த விட்டு கலந்துக்கிறாரு. ஐயோ இவங்க நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிறாரு. ஆனால் ராஜேஸ்வரி திங்க் பண்ணி எடுத்துட்டாங்க, இவரை கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பந்தான் தெரிய வருது இவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், கோடீஸ்வரர், இங்கே எதுக்கு டிரைவராக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த சாமுண்டீஸ்வரிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இவ்வளோ நாள் இருந்திருக்காரு, நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை வச்ச ஆளே நம்மளை பொய் சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் கார்த்திகை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.